குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் தமிழ் வருட பிறப்பில் பார்த்தீங்கன்னா பனிரெண்டாவது மாதம் கடைசி மாதமான பங்குனி மாதத்திற்கு என்ன விதமான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பங்குனி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது மிக சிறப்புமிக்க பண்டிகையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி மாதத்தில் ஏழு சுபமுகூர்த்தங்கள் வருது. பங்குனி மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா கிராமப்புற திருவிழாக்கள் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த பங்குனி மாதத்தில் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் பனிரெண்டாவது ராசியான மீனம் ராசியில் அமர்ந்து அருள்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வகையில் பல்வேறு விதமான சிறப்பு பண்டிகைகள் இருந்தாலும் திருவிழாக்களும் திருமணங்களும் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. நேயர்கள் அனைவருக்கும் இந்த பங்குனி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்னென்ன விசேஷங்கள் இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றியும், என்னென்ன முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிற பற்றியும் முழுமையாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்ம வீடியோவை தொடர்ச்சியாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். மகர ராசி காலச்சக்கரத்தின் பத்தாவது ராசியான மகர ராசி சனி பகவானோட ஆதிக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சனி பகவானோட அருள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு. பார்த்தீங்கன்னா நம்ம கிராம தேவதைகள் ஐயனாரு, கருப்பசாமி இவங்களோட அருள்லாம் பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய இருக்கும். இந்த சிறு குரு தெய்வங்களோட வழிகாட்டுதல் அப்படிங்கிறது நிறைய உள்ளது. கனவுகள் காட்சிகளில் செயல்படுறது, ஆமாம், ஆத்மார்த்த ரீதியாக வழிகாட்டுதல்லாம் நான் உண்டு மகர ராசிக்கு. இந்த மகர ராசி நேர்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குன்னா, ஏழரை சனி காலத்திலிருந்து நம்ம கிட்டத்தட்ட விடுதலை அடைஞ்சாச்சு. ஐந்து வருட காலங்களை தாண்டியாச்சு. இப்போ முழுமையாக விடுதலை அடையக்கூடிய காலமும் வந்துருச்சு. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு இருபது முப்பது நாட்கள் தான். இந்த மாதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா சனி பகவானோட ஏழரை சனி பாதிப்பிலிருந்து முழுமையான விடுதலை அடைஞ்சிருவீங்க. இந்த மகர ராசி நேயர்களை பொறுத்த வகையில் என்னென்னா, தொழிலில் ரொம்ப சிரமப்பட்டுட்டீங்க, முடிவெடுக்கிறதுல ரொம்ப குழப்பம் வந்துருச்சு. எந்த முடிவெடுத்தாலும் தவறாக போய் முடியுது, நெகட்டிவ் தாட்ஸ் வருது, உடல் ஆரோக்கியம் கெட்டுப்போச்சு. சில பேர் தொண்டை, குரல் வளம், காது மூக்கு தொண்டைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டுருச்சு உடல் ஆரோக்கியத்தில். பிஸ்னஸ் சரியா இல்லை, வருமானம் இல்லை. இதை ஏன் சொல்கிறோம்னா, மகர ராசி நேயர்களோட ஜாதகங்களை அவ்வளோ ஜாதகங்களை நம்ம பார்த்துருக்கோம்.
இந்த மாதிரி விஷயங்களால் ரொம்ப பாதிக்கப்பட்டு போயிட்டீங்க. அதுவும் குறிப்பாக அந்த சனி பகவானோட விஷயத்தால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ என்னென்னா அந்த தடையாக இருந்த விஷயங்கள் எல்லாமே அகலப்போகுது. அப்போ என்னென்னா வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உயர்வு கிடைக்க போகுது. மகர ராசியை பொறுத்த வகையில் வேலை தொழில் உத்தியோகம் இதெல்லாம் வந்து தொழில்நுட்பத்தோடு செயல்படக்கூடியவங்க. அதுலேயும் குறிப்பாக ஒரு தொழிலை செய்யணும் அப்படின்னா அந்த தொழில் நுணுக்கத்தை நீங்கள் கற்றுக்கிட்டு அந்த தொழில் நுணுக்கத்தோடு தான் செயல்படுவீங்க. எடுத்ததிலிருந்தே வெற்றி வாய்ப்புகளை சூடக்கூடியவர்களாக இருப்பீங்க. அந்த தொழில் யுக்தி அப்படிங்கிறது நல்லா இருக்கும். அந்த திறன் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். தாக்கு பிடிக்க திறன் கூட. அதுலேயும் எப்படின்னா எந்த தொழில் வேலையாக இருந்தாலும் தாக்கு பிடிக்கும் திறன் கூட, அதை சமாளிக்கும் திறன் கூட. ஆமாம், அதில் மதிநுட்பமாக செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்ப அருமையாக செயல்படக்கூடியவங்க மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான வாய்ப்புகள் இனிமே காத்துக்கிட்டு இருக்கு. நல்லாவும் இருக்குது. ஆமாம், ரொம்ப அற்புதமான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையப்போகுது. உங்கள் வார்த்தைகள் சொல் சொல்வாக்கு செல்வாக்காக போகுது. இவ்வளோ நாளாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பேசின பேச்சுக்கு வந்து அவ்வளவு மதிப்பு கிடைக்கல. ஆமாம், இனிமே மதிப்பு அதிகரிக்க போகுது. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்க போகுது. நண்பர்கள் உறவுகள் ஒத்துழைப்பு கிடைக்க போகுது. தொழில் பிஸ்னஸில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை காண போறீங்க. மிகப்பெரிய செல்வாக்கு அப்படிங்கிறது அடைய போறீங்க. இழந்த கௌரவம், அந்தஸ்து, புகழ் அனைத்தும் மீட்டு தர மீட்டு கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக வர்ற காலகட்டங்கள் அமைய இருக்குது. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, மூணு ஒரே மாதத்தில் நான்கு கிரகங்கள் மூன்றாம் இடத்துல வந்து அமர்ந்திருக்குது. அது என்னென்ன கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா புதன், சுக்கிரன், அதே நேரத்தில் ராகு, சூரியன். புதன் யாரு? ஒன்பது, பத்து யாரு? சுக்கிரன். தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறது எங்கே அமைக்குது? மூன்றாம் இடத்துல வந்து இருக்குது. உங்களுக்கு தர்மமும் கர்மமும் செய்யக்கூடியவங்க மூன்றாம் இடத்துல வந்து அமர்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சூரியன், எட்டுக்குடைய சூரியன் அப்படிங்கிறதும் அமர்ந்திருக்குது. இது என்ன விதமான விஷயத்தை குறிக்குது அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழில், அதாவது இடமாற்றம் சம்பந்தப்பட்டு வேலை தொழில் சார்ந்த இடமாற்றம், பயணம் அப்படிங்கிறத அதிகமாக விரும்பக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக கோயில் குளங்கள் நிறைய போக வேண்டியிருக்கு. தர்ம காரியங்களில் ஈடுபட வேண்டியிருக்கு, ஈடுபட வேண்டிய காலகட்டமாக இருக்குது.
தான தர்மங்களில் ஈடுபட வேண்டிய காலகட்டமாக இருக்குது. இன்னொரு பக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தொழில் சார்ந்த வளர்ச்சிக்காக, அது சார்ந்த முன்னேற்றத்திற்காக பல்வேறு விதமான இடமாற்றங்கள் பல்வேறு விதமான இடமாற்றங்களில் இது சார்ந்த விஷயங்களை சேகரிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அடுத்த கட்டத்துக்கான முயற்சி, அடுத்த கட்டத்துக்கான திட்டம் அப்படிங்கலாம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ வேலை, தொழில், வியாபாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தற்காலிகமாக எப்படி இருக்கும் அப்படின்னா, கொஞ்சம் மாற்றத்தோடு நீங்கள் செய்யணுங்கிற அமைப்பு ஏற்பட்டிருக்கு. அதில் புது யுக்திகளையும் புது புது விஷயங்களையும் உட்படுத்தி செய்ய வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது. அட்வான்ஸாக போகணும் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது உண்டாயிருக்கு. இதுதான் மகர ராசிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல். அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, தர்ம சிந்தனையோடு செயல்படணும், தான தர்மங்களை செய்யணுங்கிறது கட்டாயமாக இருக்குது இந்த மாதத்தில். கூடுமானவரையும் கோவில், குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அடுத்து கருப்பர் ஆலயங்கள், ஐயனார் ஆலயங்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அடுத்து பார்க்கோம்னா, நாளுக்குடையவன் ஆறில் இருக்கார். இடம், பூமி, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கடன் வாங்கி வாங்குறது செய்கிறதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. ஆமாம், ஏன்னா அந்த மாதிரி கடன் வாங்கி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு மனதில் தோன்றும், தவிர்த்துக்கிறது நல்லது. சரி, வேலை வாய்ப்பெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக வேலை இல்லாதவங்களுக்கு உறுதியாக வேலை கிடைக்கும், வேலைகள் நல்லாயிருக்கும். வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னா, இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்க கேது அப்படிங்கிறது ஆஞ்சநேயர் வழிபாட்டை குறிச்சிக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்போ உங்களை பொறுத்த வகையில் ராகு கேது பெயர்ச்சி வரையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்மீக ஈடுபாட்டோடு செயல்படணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் மகர ராசி அன்பர்கள். மகர ராசியை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முயற்சிகள் அனைத்தும் அனைத்து முயற்சிகளையும் செய்ய வேண்டிய காலகட்டம். இதற்கான அறுவடையும் இந்த மாதத்தோட பதினஞ்சு தேதிகளுக்கு பிறகு அதற்கான விஷயங்கள் அனைத்தும் படிப்படியாக நடக்க ஆரம்பிக்கக்கூடிய நல்ல அமைப்பு உருவாயிருக்கு. சரி, இப்போ குழந்தைகள் படிப்பு, கல்வி நிலைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குது. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு, இன்னொன்று அறிவு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தை எப்படி இருக்குது அப்படின்னா, உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வகையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. மகர ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இந்த காலத்தில் உருவாயிருக்கு. ரைட்டு. அடுத்து வேற அப்படின்னா உங்களோட ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்க போகிறோம்.
அடுத்து உத்திராடம் நட்சத்திரம். உத்திராடம் நட்சத்திரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இந்த முட்டுக்கட்டையாக தடையாக இருந்த விஷயங்கள்லாம் தகர்த்தெறியக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வண்டி வாகன பயணங்கள் அப்படிங்கிறது சிறு குறு பயணங்கள் இந்த காலத்தில் ஏற்படும். அவசரம் இல்லாமல் பொறுமையாக செயல்படுறது நல்லது. அடுத்து திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா, எதையாவது சாதிக்கணும், எதையாவது செய்யணும் அப்படின்னு திட்டமிடுறது மட்டும் இல்லாமல் ஒரு குழப்பமும் இருக்கும். எந்த தொழில் செய்யலாம், எதில் லாபம் இருக்கும், எது நல்லா வருமானம் வரும் அப்படிங்கிற ஒரு குழப்பமான போக்கு அப்படிங்கிறதும் உண்டு. எவ்வளவு குழப்பம் இருந்தாலும் ரொம்ப டீசெண்டாக அந்த வேலையை செய்கிறது அப்படிங்கிறது திருவோண நட்சத்திரத்துக்கு உண்டு. திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறதே ஒரு நல்ல நட்சத்திரம் தான். அது மட்டும் இல்லாமல் அது வந்து பார்த்தீங்கன்னாக்க மனநிலை மனநிலையை எப்போதுமே கொஞ்சம் சீராக அழகாக வச்சுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். எதுக்கும் அஞ்சாமல் எதை பற்றியும் குழப்பிக்காமல் ஒரு நிலையான தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, இவங்க இந்த காலத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கையில், இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் வெளிநாடு வெளியூர் போகணும் அப்படின்னா தாராளமாக அந்த காலத்தை பயன்படுத்தி வெளிநாடு வெளியூர் வேலைக்காக தொழிலுக்காக போகலாம், நல்லா இருக்கும். அதை விட்டால் கொஞ்சம் வயசானவங்க ஆன்மீக பயணங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அப்பாவோட உறவுகள் சொந்தங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த காலத்தில் ஒரு ஒற்றுமை ஏற்படுது. அடுத்து அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் கொஞ்சம் சுறுசுறுப்பாக சுருக்குன்னு இருக்கக்கூடிய ஆளுங்க. எப்படின்னா, எடுத்தோம்னா அந்த வேலையை சக்குன்னு முடிச்சிடணும், டக்குன்னு முடிச்சிடணும், அவ்வளவு வேகம் இருக்கும். பேச்சிலையும் அவ்வளவு வேகம் இருக்கும், ஒரு நேர்த்தி இருக்கும், ஒரு கண்டிப்பு இருக்கும். ஒரு கண்டிப்பான ஒரு பேச்சு, கட்டன் சேட்டான ஒரு பேச்சு, அதுலேயும் ஒரு நேர்த்தியான வேலை, தொழில் நுணுக்கம் உள்ள ஒரு அமைப்பு, இதெல்லாம் இருக்கும். இவங்க தொழில் செய்கிறதைத்தான் நிறைய விரும்புவாங்க. யாருக்கிட்டையும் வேலை செய்கிறதுக்கு இவங்க விருப்பப்பட மாட்டாங்க. அடிமை வேலை, அடிமை ஜீவனம் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக விருப்பம் இல்லாது. சொந்தமாக தொழில் செய்யணும், முன்னேறணும், அதில் நல்ல வருமானத்தை பார்க்கணுங்கிற அமைப்பு கொண்ட நட்சத்திரமாக இருக்குது. இவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னா, தொழில் வேலை மாற்றங்கள் செய்யக்கூடிய காலகட்டம். அதில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறத எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இனி வர்ற காலங்களில் இவங்களுக்கு தொழில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றமும் நல்ல வருமானமும் எடுத்த முயற்சிகள்லாம் வெற்றி பெறக்கூடிய வகையில் ரொம்ப சிறப்பான எதிர்காலம் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. பொன் பொருள் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பார்த்து அடுத்தடுத்த நிலைகளில் நல்ல முயற்சிகளில் எடுத்து நம்ம கூறிய பொது பலன்லேருந்து நீங்கள் எது தசாபுத்திக்கு பொருத்தமாக இருக்கோ அதில் செயல்படுங்க, வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.